அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. மார்கழி மாதம் 30 நாளும் திருப்பாவையை நம்ம திருப்பாவை பாசுர பாடல் விளக்கம் அதோட மார்கழி கோலங்கள் எல்லாத்தையும் தாயார் ஆண்டாளை கொண்டாடிண்டே தாயார் சொன்னபடியே நம்ம என்ன செஞ்சோம், ரசித்து சேவிச்சுட்டே வரோம். நேற்றைய தினம் மிக சிறப்பாக அனுமன் ஜெயந்தி உற்சவம் நடைபெற்றது. அப்பப்பா மனதிற்கினியான்னு கொண்டாடினாலே எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத மஸ்தகாஞ்சலின்னு சொல்லியிருக்காரு. எங்கெங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமான் பிரத்யஷ்டமா உட்கார்ந்துருப்பாராம். யாரெல்லாம் ராமான்னு ஒரு தடவை சொன்னாலே போதுமா, அங்க அனுமார் நீங்க கூப்பிடலாம் வேண்டாமா, பிரார்த்தனை பண்ணிக்கலாம் வேண்டாமா, நம்மளுக்காக ஓடி வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாராம் அனுமார். நாமா சொல்லணும், அனுமாரை தான் சொல்றார், நாமா சொல்லணும். ராமபக்த ஆஞ்சநேய சுவாமியோட அவதார உற்சவம் மனதிற்கினியான் மனதிற்கினியான்னு தாயார் ராமரை கொண்டாடுறாள். இப்ப தாயார் சன்னதியில ஆஞ்சநேய சுவாமி இல்லாம இருப்பாரா? அதுவும் தாயார் நடையா நடந்து சேவிச்சாலே அந்த வடபெருங்கோவிலுடையான் சன்னதியோட வெளிப்பிரகாரத்துல அமைந்திருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமியோட அவதார திருநாள் கொண்டாட்டத்தை தான் பார்த்துட்டே இருக்கும். இது என்னங்க வடபத்திர சாயியோட வெளிப்பிரகாரமானு கேட்டா இல்லைங்க, இது நம்ம ஆண்டாள் நாச்சியார் அவதரிச்ச திருப்பூர நந்தவனம். எப்பேற்பட்ட இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே அவ்வளவு வசதி. ஏன்னா நம்ம ஆண்டாள் நாச்சியார் மானிட பெண்ணாக அவதரித்து இதோ நம்ம எல்லாரும் உட்காந்து நடந்து சேவிச்சுண்டு பார்த்துண்டு உட்காந்துட்டு இருக்கோமே, இந்த இடத்துல பூமி பிராட்டி அவளும் நடந்திருக்கா. அப்படிங்கிறப்ப அது எவ்வளவு புண்ணியமான இடம். அந்த இடத்தில் உட்கார்ந்துட்டு ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரேன்னு அந்த ராம நாமாவையும் பெருமாளோட நாமாவை தொடர்ந்து உச்சரிச்சுட்டே இருக்காங்க. அகண்ட நாம பாராயணம்னு இதுக்கு பேர். யாரும் இடையில எந்த விதமான எந்திருந்து போகவே மாட்டாங்க. காலம்பரை 8 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா சாயந்தரம் 3 மணி மட்டும் நாமா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அடுத்து நாம சங்கீர்த்தனம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நந்தவனத்திலிருந்து கடம் புறப்பாடாகி பெருமாளுக்கு ஆஞ்சநேய சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம்லாம் ஆனதுக்கு அப்புறமா அவ்வளவு அழகா அலங்காரத்துல சேவை சாதிக்கிறார். அன்றைய தினம் ஆஞ்சநேய சுவாமி புஷ்பங்க சேவையில சேவை சாதிப்பார். அத்தனை அழகா இருக்கும். இதை நம்ம சேவிச்சுட்டே இருக்கோம். இப்ப வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க நம்ம தாயார் சொன்னாலே ஆமாங்க, திருப்பாவை பாசுரத்துல கூட சொல்லியிருக்காளே. அது போல நம்ம வீட்டுல இருந்தபடியே நம்ம என்ன செய்வோம், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இப்படிலாம் உற்சவம் நடக்கிறதுப்பா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் கோவில்ல ஆண்டாள் அவதரிச்ச நந்தவனத்தில் வடபத்திர சாயி சன்னதியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேய சுவாமியோட அவதார உற்சவத்துல இப்படியெல்லாம் நடைபெறுகின்றது அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், நம்ம மனசால நச்சுண்டு சேவிச்சா போதும், நாமா சொன்னா போதும். ஆஞ்சநேயர் அதான மறுபடியும் மறுபடியும் சொல்றார், நாமா சொல்லுங்கோ பக்த ஆஞ்சநேய சுவாமி, பக்த ஆஞ்சநேயர் தான் சொல்லுவோம். ஆஞ்சநேயர் எந்த இடத்துலையும் தன்னை தான் தான் சுவாமி என்னை எல்லாரும் சேவிங்கோ அப்படின்லாம் எதுலையுமே சொல்றதே இல்லை. அதனாலதான் யுகங்கள் தாண்டி ராமாவதாரம் முடிஞ்சு கிருஷ்ணாவதாரம் முடிஞ்சு இன்னும் கலியுகத்துல கூட ஆஞ்சநேய சுவாமியை கொண்டாடிட்டே இருக்கோம்னா ஆஞ்சநேய சுவாமி அப்படி ராமரை கொண்டாடுறார்.
பெருமாளை கொண்டாடிட்டே இருக்கிறதுனால தான் ராமபக்தன் ஆஞ்சநேயரை பெருமாள் கொண்டாடிட்டே இருக்கார் இல்லையா? இப்ப நீங்க பார்த்துட்டே இருக்கிறது திருப்பாவை 30ம் தப்பாமேங்கிற மாதிரி திருப்பாவை 30ஐயும் நம்ம சொல்லணும்னு சொல்லும்படியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் அதனை சுற்றியுள்ள ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆண்டாள் நாச்சியாருக்கு சீர்வரிசை எடுத்துட்டு போகிற வைபவம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அது என்னங்க சீர்வரிசை வைபவம் அப்படின்னா, ஆமாங்க, ஆண்டாள் நம்ம வீட்டு குழந்தை. ஆண்டாளை பொண்ணா பார்த்தா பொண்ணு, அம்மான்னு பார்த்தா அம்மா. மார்கழி மாசத்துல தாயாரை எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கல்லாம், தாயாரை எல்லாம் நம்ம வீட்டு குழந்தை, அவ பாவை நோன்பு இருக்கிறா, அவளுக்கு நம்ம என்ன செய்யணும், சீரெடுத்துன்னு போகணும்னு சொல்லும் விடமாக அப்பா எத்தனை வரிசை தட்டுகள் வந்துட்டே இருக்கிறதுன்னு பாருங்க. அதை பார்த்துட்டே இருக்கும். தாயாருக்கும் பெருமாளுக்கும் எப்பயும் பக்தால கொண்டாடிட்டே இருக்கணும். அதனால இன்றைய தினம் அவ பக்தாலாம் அப்படி எவ்வளோ அழகா சீர்வரிசை தட்டு எடுத்துன்னு போறா. நம்மளும் அதை மாதிரி என்ன செய்யணும், அந்த கூட்டத்தோட கூட்டமா பக்தர்களோட பக்தர்களா ஒருவரா நம்ம எடுத்துட்டு போறதா நம்மளும் நினைச்சுக்கலாம். தாயார் நம்மளுக்கும் கிருப பண்ணுவா. அடுத்ததாக நேற்றைய பாசுரம் திருப்பாவை மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, அதற்கான விளக்கங்கள் நம்ம தாயாரை மனசுல நினைச்சுண்டே தாயார் நிறைய சொல்லியிருப்பா. அதுல நமக்கு எப்படி புரியும்படியாக நம்ம பார்த்துக்கலாம். வாங்கோ. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரம்பாவாய். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு சொல்றாளே தாயார், மாயனாகிய எம்பெருமான் கிருஷ்ணாவதாரத்துல செய்யாத சேட்டையே இல்லையாம். பெருமாள் என்ன செய்யறாராம், மாயங்கள் நிறைய செய்யறாராம். அம்மாட்ட ஆன்னு வாயை காட்டுறேன்னு காட்டினா அகில உலகமும் தெரியறதான். யசோதா அம்மா மயக்கமே போட்டுட்டாளாம். பேர்பட்ட கிருஷ்ணர், நிறைய மாயங்கள் செய்யக்கூடிய கிருஷ்ணர். அப்புறம் என்ன செய்யறாராம், சகடாசுரவசம் அசுரனெல்லாம் வதம் பண்றார். ஆயர்குலத்துல இருக்கிற ஜனங்கள்லாம் எப்பா இவர் என்ன கிருஷ்ணர் இப்படி வதம் பண்றாரே அப்படிங்கிறப்ப கிருஷ்ணருக்கு எதுவும் ஆயிடுமோன்னு பயந்தாளாம். மாயங்களை எல்லாம் புரியக்கூடிய மாயவன், மாயனாகிய எம்பெருமான் கிருஷ்ணாவதாரத்தில் செய்யக்கூடிய மாயங்களை சொல்றா. யாரினாலும் பெருமாளை புரிஞ்சிக்க முடியாதாம். ஆமாங்க, பெருமாள் இப்படித்தான் யாராலையாவது சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பெருமாள் வடமதுரை மைந்தனை, வடமதுரை மதுராபுரியில் பிறந்தவனே, மதுராபுரியில் அவதாரம் செய்தவனே, எங்களுக்காக அருள் புரிவதற்காகத்தானே நீ வடமதுரையில் அவதரித்தாய், மதுராபுரியில் பிறந்தாய் அப்படின்னு சொல்றா. தூய பெருநீர் யமுனை துறைவனை, யமுனை நதி அவ்வளவு தூய்மையானதான். கங்கா வந்து பெருமாளோட திருவடிப்பட்டு வந்ததுனால கங்கை நதி புனிதமானதுன்னு சொல்றோமே, இந்த யமுனை அதை விட ரொம்ப புனிதமானதான். என்னங்க இது கங்காவை விட யமுனை புனிதம்னா? ஆமா, தாயார் சொல்றா கங்காவை விட புனிதமான்னு கேட்டா அவ அந்த அர்த்தத்துல சொல்லல. ஒரு நதிக்கும் இன்னொரு நதிக்கும் தாயார் கம்பேரிசன் பண்ற மாதிரிலாம் சொல்லல. யமுனை ஏன் புனிதமாகிறதுன்னு சொல்றான்னா, ஏன்னா அந்த கிருஷ்ணர் நம்ம பெருமாள், இந்த வடபத்திரசாயி பெருமாள் அவர் தானே கிருஷ்ணர் அவதாரம், கிருஷ்ணராவும் அவதாரம் பண்ணினார். அந்த பெருமாள் அந்த யமுனையில நீந்தி விளையாடி தீர்த்தமாடி என்னென்னலாம் பண்ணார், ஃப்ரெண்ட்ஸோடலாம் விளையாண்டு அப்படி யமுனா நதி அப்படின்னா புண்ணியம் செய்தது. அதனாலதான் தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்கை. ஆயர் குலம் தாயார் சொல்றா, ஆயர் குலம்னா மாடு மேய்க்கக்கூடிய குலத்தில் பிறந்தவனே. அதாவது ஆயர் குலத்து மக்களுக்கு வந்து பெருமாளை தவிர வேற எதுவுமே தெரியல. கிருஷ்ணர் வந்தார், இவ்வளவு லீலைகள்லாம் பண்ணியிருக்காரேப்பா, இவ்வளவு வதம்லாம் பண்றாரே, இவர் எப்பேற்பட்ட பெருமாளா இருக்கும், இது குழந்தை கிடையாது, இது பெருமாள்னு சொல்லி அவ என்ன செய்ய அந்த குழந்தைகிட்ட போய் வரம்லாம் கேட்கல. அச்சோ கண்ணா, நீ அந்த அரக்கிய கொன்னையே உனக்கு ஏதாவது கை வலிச்சிருச்சா கால் வலிச்சிருச்சான்னு கேட்கிறாளே, ஒரு பக்தி பாவத்துல தானே கேட்கிறா. அப்பேற்பட்ட மக்களுக்காக கிருப பண்றதுக்காக பிறந்திருக்கான் கண்ணன். அதனாலதான் போறானா கண்ணன் வந்து வேதங்கள்லாம் சொல்றாப்பா, இவாளுக்கு மந்திரம் தெரிஞ்சிருக்கப்பான்னா அவளை விட ஒண்ணுமே எனக்கு தெரியாது, நீதான் கத்தின்னு பக்தியில இருக்கிறவாளைத்தான் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதைத்தான் சொல்றா. தாயை குழல் விளக்கம் செய்த தாமோதரனை. ஒரு புள்ள இருந்ததுன்னா, ஒரு புள்ளையோ பொண்ணோ இருந்ததுன்னா அவளால வந்து பெத்தவாளுக்கு பெருமை இருக்கணுமா. என்ன தவம் நோற்றால் இந்த தாய் இப்பேற்பட்ட குழந்தைய பெக்கிறதுக்கு இந்த தாய் என்ன தவம் செய்தாலும்னு எல்லாரும் சொல்லணுமா. யசோதாமாவா சொன்னாலே, அடி யசோதா நீ என்னடி தபசு பண்ண, லோகமே சேவிச்சு கொண்டாடிட்டு இருக்கிற அந்த கண்ணனை உன் அன்புனால கட்டி போட்டு வச்சிருக்கியே யசோதா அப்படின்னு சொன்னாலே அந்த மாதிரி இருக்கணுமா. குழந்தைன்னா என்ன செய்யணுமா, பெத்தவாளுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இருக்கணுமா. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, நறுமணமிக்க நல்ல மலர்கள். அதனாலதானே பெரியாழ்வார் என்ன செய்கிறார், ரொம்ப விடிகாலம்பரையே எந்திரிச்சு மூக்குல துணியை கட்டிக்கிறாராம். எதுக்குன்னா அந்த வாசனைய நுகர்ந்துடக்கூடாதான். வண்டுக்கு கூட தெரியும், வண்டு வந்து நுகர்ந்துட்டா பெருமாளுக்கு சாத்த முடியாதுங்கிறதுனால பெரியாழ்வார் என்ன செய்யறாராம், அதற்கு முன்னதாகவே மிகவும் விடியற்காலையிலேயே எழுந்து அந்த மலர்களை எல்லாம் சேகரிச்சு வடபெரும் கோவிலுடையானுக்கு மாலை கைங்கரியம் பண்றாரு இல்லையா. அது போல தூயமான மலர்கள், தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. நன் மன தூய்மை அவசியம்பா. தினமும் நீராடுறோம் நீராடுறோம் சொல்றாலே உடல் தூய்மை மட்டும் இல்லையா, மன தூய்மை முக்கியமா. நான் டெய்லி குளிக்கிறேன், டெய்லி போய் பெருமாளை சேவிக்கிறேன், ஆனா பக்கத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்லது நினைக்க கூடாதுன்னு நினைச்சேன்னா அது நல்லா இருக்குமா? அது நல்லா இருக்காது. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க நல்லதா மட்டுமே தான் நினைக்கணுமா, மன தூய்மை ரொம்ப முக்கியமா. தாயார் அடிக்கடி சொல்றான்னு சொல்றோமே, இதைத்தானே நம்ம பார்த்துட்டே இருக்கோம். வாயினால பாடுங்கோ ராமா கிருஷ்ணா கோவிந்தா ஆண்டாள்னு மனசுல வாயினால பாடிண்டே மனசுல நினைச்சுக்கோங்கோ. ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எல்லாம் இல்லை, நீங்க இருக்கிற இடத்துலயே ஓடி வந்து கிருப பண்ணிடுவா. அப்பேற்பட்ட தெய்வம் ஆண்டாள் நாச்சியார். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்றாளே. இப்ப நம்ம இதற்கு முன்னாடி பண்ணின பாவங்கள், இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிற பாவம்லாம் கோவிந்தா வடபெருங்கோவிலுடையானே பெரிய பெருமாளே அப்படின்னு நம்ம சொன்னோம்னாலே அடுத்த செகண்டே என்ன ஆகுமா, தீயில தூசு போட்டா எப்படி போகுமோ அதே மாதிரி காணாமல் போயிடுமா. இனிமேல் நம்மளுக்கு பிழையே செய்யணுங்கிற எண்ணம் வராதான். இதுவரைக்கும் செய்த பாவங்கள் போகிறதோடு கிடையாது. இனிமேல் நமக்கு பாவம் செய்யக்கூடாது, யாரையும் நிந்திக்க கூடாது, யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் தரக்கூடாது. மனசாலினாலேயோ வாக்கினாலேயோ செயல்களினாலேயோ அடுத்த வாழ் நம்ம என்ன செய்யணும், துன்புறுத்தணுங்கிற எண்ணமே வராது. பிறருக்கு துன்பம் நேராமல் நம்ம நல்லபடியா வாழலாம் அப்படின்னு சொல்றா. தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய்னு சொல்றா தாயார். எவ்வளவு அழகா சொல்றா. அடுத்ததாக நேற்றைய தினம் மார்கழி கோலங்கள் எல்லாத்தையுமே நம்ம மொத்தமா இன்றைய தினத்திற்கான பாசுரத்தையும் நம்ம அனுபவிச்சு சேவிச்சுட்டு அதன் பின்பு பாசுர கோலங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இன்றைய தினத்திற்கான பாசுரம் திருப்பாவை ஆறாவது பாசுரத்தை பார்ப்போம். இன்றைய தினத்திற்கான ஆறாவது பாசுரம். முதல் பாசுரத்துல தாயார் பரவாசுதேவனை சொல்றா. ரெண்டாவது பாசுரத்துல வையத்து வாழ்வீர்கள்ங்கிறதுல என்ன செய்யறா, நமக்கெல்லாம் அவதாரம் செய்து வாழ்ந்தவனையே பெருமாளேங்கிறா. மூன்றாவது பாசுரத்துல வாமன அவதாரத்தோட சிறப்பை சொல்றா. நாலாவது பாசுரத்துல கண்ணன் ஆழிமலை கண்ணா அப்படிங்கிற தாயார் ஒவ்வொரு பாசுரத்திலையும் பெருமாளை கொண்டாடிண்டே இருக்கா. இன்றைய தினம் ஆறாவது பாசுரத்துல என்ன சொல்றா, புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. கூட இருக்கிற தோழிகளை எல்லாம் தாயார் எழுப்புறாளாம். எப்படி சொல்றான், புல்லும் சிலம்பினக்கான்னு சொல்றாளா. பறவைலாம் என்னப்பா வாட்சா வச்சுட்டு இருக்கு, அலாரம் வச்சுட்டு இருக்கா, அதெல்லாம் எப்படி தன்னோட கடமைகளை சரியா செய்யறது? அதே போலவே என்ன செய்யணும், தோழியே நீ எழுந்துரு. கோவில்ல என்ன செய்யறாங்க, 6 மணி ஆயிடுத்தான். வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த கோவில்ல என்ன செய்யறாங்க, பெரிய பெருமாள் சன்னதியில சங்குநாதம் முழங்குகிறதேமா, அந்த கொடிமரத்துக்கிட்ட சங்குநாதம் முழங்குகிறதே, அது கூட கேட்காம நீ தூங்கின்னு இருக்கியே அப்படிங்கிறாளாம். பிள்ளையா எழுந்திரு, பிள்ளாய் எழுந்திருங்கிறாளாம். பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. பேய்முளை நஞ்சுண்டுன்னு இதுல என்ன செய்யறா, கிருஷ்ணாவதாரத்துல பூதனைன்னு ஒரு அரக்கி வந்தாலே, பூதகி வந்தாலே, அவ உன்னை எதுக்கு வந்தா, உன்னை கொல்ல வந்தா. ஆனா நீ அவளுக்கு கூட கிருப பண்ண பெருமாள் பாவ. பூதகி வந்து அரக்கியா வந்து பால் கொடுத்து கிருஷ்ணரை வந்து என்ன செய்யணும், அந்த குழந்தை கிருஷ்ணரை கொல்றதுக்கு வந்தா. யாருக்காவது குழந்தைய கொல்றதுக்கு மனசு வருமா? ஆனா அந்த அரக்கி என்ன செய்யறாளாம், கம்சன் சொன்னதுக்காக நம்ம பெருமாளை கிருஷ்ணரை கொல்றதுக்காக வந்திருக்கார். இவர்தான் பெருமாளாச்சே. இவர் என்ன செய்யறாராம், அவ வந்து கொல்லணுங்கிற கெட்ட எண்ணத்தோட வந்தாலும் பெருமாளை தொட்டு தூக்கியிருக்கா இல்லையா, அதற்குண்டான கிருப பண்ண வேண்டாமா? அந்த தெய்வம் அவளுக்கு என்ன செய்யறதாம்? அவளது உயிரை பறித்தாலும் கூட, பால் குடிப்பது போல குடித்து நடித்து அவளது உயிரை பறித்தாலும் கூட, சக்கர வடிவில் வந்த சகரன் என்ற அசுரனின் உயிரையும் குடித்தவனான கண்ணபிரானைய யோகிகளும் முனிகளும் ஹரி ஹரி ஹரின்னு கூப்பிடுறாங்களாம். அப்பேற்பட்ட பெருமாளை நம்ம போற்றி பாட வேண்டாமா, இன்னும் தூங்கிட்டு இருக்கலாமான்னு தாயார் சொல்லி நம்ம என்ன செய்யறாளாம், தோழிகளை எல்லாம் எழுப்புறாளாம். அவ நினைச்சா அவ மட்டும் பெருமாளை கொண்டாடி இருக்கலாமே, எல்லாரும் வாங்க, எல்லாரும் திருப்பாவை சேவிப்போம், எல்லாருக்கும் பெருமாள் கிடைக்கணும்னு தாயார் என்ன செய்யறா, நம்மளுக்காகத்தான் திருப்பாவையே கொடுத்திருக்கா தாயார் இல்லையா? மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்றாளாம். முனிவர்கள் யோகிகள்லாம் வாங்கெல்லாம் நமக்கு பெருமாளை காட்டியிருக்காங்களே, அந்த வழியில நம்ம பெருமாளை என்ன செய்யணும், கொண்டாடணும், வாங்க பெருமாளை சேவிப்போன்னு கூப்பிடுறாளாம். அரி என்ற பேரரவம்னு சொல்றாளாம். அரி அப்படின்னு பெருசா கத்தக்கூடாதான். அரி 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 இம்சிக்கிற மாதிரி கூப்பிடக்கூடாதான். ச்சே, எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டுட்டே இருந்தா நம்மளுக்கே கடுப்பாயிடும். ஒருத்தவ பேரை சொல்லி கூப்பிடுறோமே, நொய்யி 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 நொய்யின்னு அரி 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 அரின்னு கூப்பிட்டா அதுவும் நல்லா இருக்காதான். ஹரி ஹரி ஹரின்னு ஒரு பக்தி அனுபவத்தோட கூப்பிட்டுட்டே இருக்கணுமா. பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்ன்னு சொல்றாளாம். பெருமாள் நாமாவை சொல்றப்பயே நம்ம உள்ளம் என்ன செய்யுமா, குளிருமா, மனம் சந்தோஷமா ஆயிடுமா. இப்படி நம்ம என்னமா சொல்லிண்டே நம்ம என்ன செய்வோம், மனம் குளிர்ந்து பெருமாளை சேவிக்கணும்னு சொல்றாளாம். பொதுவாகவே காலம்பரை எழுந்ததுமே ஹரி அப்படின்னு சொல்லணும். கஜேந்திர வரதா ஹரின்னு சொல்லணும். யானைக்கு கஜேந்திர வரதா ஹரி, கஜேந்திர மோட்சத்தோட சிறப்புகள்லாம் நம்ம பின்னாடி பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா கஜேந்திர வரதா ஹரின்னு சொல்லி தான் எழுந்திருக்கணுமா. காலையில் எழுந்ததுமே எழுந்துட்டு அந்த நாளுக்கான பாட்டை பெருமாள் பார்த்துப்பார். எல்லாரும் சொல்றாளேங்க, பா இந்த கிரகம் சரியில்லை அந்த கிரகம் சரியில்லை, காலம் வரை எழுந்துட்டு ஹரின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு எல்லாம் பெருமாள் பாடு, தாயார் பார்த்துப்பா. பெருமாள் பேரை சொன்னாலே போதுமே, தாயார் ஓடி வந்துடுவா. பா பெரிய பெருமாளே வடபெருங்கோவிலுடையானேன்னு இருக்கிற இடத்துல நினைச்சுண்டா போதுமா, ஆண்டாள் ஓடி வந்து கிருப பண்ணுவா, நேர்ல பேசுவா ஆண்டாள் இல்லையா? இன்றைய தினத்திற்கான மார்கழி கோலங்கள் எல்லாமே நம்ம பார்ப்போம். வாங்க, நேற்றைய பாடலுக்கான பாசுர விளக்க ஓவியத்தையும் கோலத்தையும் பார்க்கலாம். திருப்பாவை பாசுர கோலங்க ரொம்ப அழகா அலமேலு ரங்கராஜன் அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ரொம்ப அழகா வரைஞ்சிருக்காங்க பாருங்க. ஐந்தாவது பாசுரமான மாயினை மண்டும் வடமதுரை மைந்தனை அந்த பாசுரத்தோட கோலம் தான் பார்த்துட்டே இருக்கோம். ஆமாங்க, பெருமாளோட புகழை நம்ம என்ன செய்யணும், அவன் திருவடிகள்ல மலர்கள் தூவி நம்ம வந்து அவனது பெருமைகளை பாடணும்னு சொல்லும் விதமாக அமையப்பெற்ற அந்த திருப்பாவை கோலத்தை ரொம்ப ரசித்து சேவிச்சோம். ரொம்பவே நன்றி அலமேலு ரங்கராஜன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் சித்ரா வெங்கட் அவங்க கும்பகோணத்துலேருந்து வரைஞ்சு அனுப்பின கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருந்தது. மிக்க நன்றி சித்ரா வெங்கட். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் கோமதி பிரியா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரைந்து அனுப்பிய கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ஈஸ்வரி செல்வம்ங்கிறவங்க ஆர்ஆர் நகர் பகுதியிலிருந்து வரைந்து அனுப்பிய கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக அந்த சங்கு எல்லாமே அவ்வளவு அழகாக இருக்குது. மிக்க நன்றி ஈஸ்வரி செல்வம். அடுத்ததாக இன்றைய பாசுரமான புல்லும் சிலம்பினகான் பாசுரத்தை ரொம்ப அழகாக அலமேலு ரங்கராஜன் அவங்க ஓவியத்தில் ரொம்ப அழகாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, ஓவியத்தை பார்த்துட்டே நம்ம அந்த திருப்பாவையே நம்ம பாடி முடிச்சிடலாம் போல. அந்த கோவில் பாருங்க, அழகா அந்த கிளி ஹரி ஹரி ஹரின்னு சொல்லும் விதமாக எல்லோரும் என்ன செய்யணுமா, ஹரி ஹரின்னு சொல்லணுமா, அந்த சங்கு நாதம் ஹரி ஹரின்னு சொல்லும்படியாக இந்த கோலம் அத்தனை அழகாக இருக்கிறது. இன்றைய பாசுரத்திற்கான ஓவிய கோலம். மிக்க நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. எல்லாரும் இருக்கும் இடத்திலேயே சேவிச்சுக்கலாம். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கன்னு தாயார் சொன்னாலே, ஆமா எல்லாருமே ஹரி ஹரின்னு சொல்லணுமா, அப்பதான் நம்மளுக்கு என்ன செய்யுமா, வேணுங்கிற வரமெல்லாம் கிடைக்குமா. வேணும் வரம் மட்டும் இல்லை, நமக்கு என்னென்ன கேட்க நினைக்கிறோமோ, நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரே நாமம் ஹரிநாமம் மட்டும்தான். அதனை சொல்லும் விதமாக அமைந்த இன்றைய திருப்பாவை பாசுர ஓவிய கோலம் மிகவும் அருமையாக இருக்கிறது. நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் சிறப்பு கோலங்கள் பகுதியை பார்க்கலாம். இன்றைய மார்கழி சிறப்பு கோலங்கள் பகுதியில் அலமேலு ரங்கராஜன் அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரைந்து அனுப்பிய வண்ணமயில் கோலம் தான் பார்க்குறோம். ரொம்பவே அழகாக இருக்குது அலமேலு ரங்கராஜன் அவர்கள், நன்றி. அடுத்ததாக சித்ரா வெங்கட் அவங்க கும்பகோணத்திலிருந்து வரைந்து அனுப்பிய மார்கழி கோலங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது சித்ரா வெங்கட் மாமி. இன்றைய கோலம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் லலிதா ராஜகோபாலன் அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரைந்து அனுப்பி ஒரு அழகான ரங்கோலியை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது. நன்றி லலிதா ராஜகோபாலன். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் நம்ம ஈஸ்வரி செல்வம் அவங்க ஆர்ஆர் நகர்லேருந்து வரைந்து அனுப்பிய ஒரு அழகான கலர்ஃபுல்லான ரங்கோலி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது ஈஸ்வரி செல்வம், மிக்க நன்றி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் ரொம்பவே அழகாக சங்கு, அன்னப்பறவை, தாமரை எல்லாத்தையும் ஒரு சேர தாயார் குறிப்பிட்டபடி ரொம்பவே அழகாக வரைஞ்சிருக்காங்க. மார்கழி 6ஆம் தேதி சிறப்பு கோலங்கள் பகுதிக்கு பத்மாவதி ராஜகோபாலன் அம்பத்தூர்லேருந்து அனுப்பின கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். மிக்க நன்றி பத்மாவதி ராஜகோபாலன், ரொம்பவே அழகாக இருக்கு. நேற்றைய தினம் மிக சிறப்பாக நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பச்சை பரத்தல் வைபவம் நடைபெற்றது. அது என்னங்க பச்சை பரத்தல் வைபவம் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம அடுத்தடுத்த வீடியோஸை நம்ம சேவிப்போம். நேற்றைய தினம் திருப்பல்லாண்டு துவக்கம் அதிவிமர்சையாக துவங்கியது. பெரிய பெருமாள் அவ்வளோ அழகா ஜம்முன்னு கருடன்ல வந்தார். பார்க்க பார்க்க அப்பா இந்த ரெண்டு கண்ணு பத்தாதுப்பா, கோடி கண்ணு இருந்தா கூட அவரோட அழகை பார்த்து ரசிச்சு இது இப்பேற்பட்ட பெருமாளா அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட பெருமாள் கருட சேவையில் அப்படி கம்பீரமா வர்ற அழகை பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோஸ்ல நம்ம கண்டிப்பா பார்ப்போம். பரிச்சை பரத்தல் வைபவத்தோட சிறப்புகளும் திருப்பல்லாண்டு துவக்கம் எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் நம்ம தாயார் சொல்லியிருக்கா இல்லையா? அதனால ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லாருக்கும் தாயார் பெருமாளது அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. திருப்பாவையோட விளக்கம்னா இதுதான்னா கண்டிப்பா கிடையாதுங்க, நிறைய இருக்கும். குருநாதர் ஸ்ரீதேவி விஜயபாஸ்கர் அக்கா, குருவின் குருவான பால வால்மீகி அத்தாண்டி சுவாமி அவாள்லாம் நிறைய சாதிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் சொன்னதுல அடியேனுக்கு புரிஞ்சதை மட்டும்தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்திருக்கிறேன். குற்றம் குறைகள் இருப்பின் அடியேனை மன்னிக்கவும். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.